வணக்கம் நேர்களே. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். காசி தமிழ் சங்கமம் பெயர் சூட்டலே அட்டகாசமாக விழா எடுக்கிறது. முகமறியா அகமறியா மானிடர்களை இணைத்து ஓரிடத்தில் சங்கமிக்க பேருதவி புரிந்து என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று ஒரு செம்மையான சேவையை செய்து வருகிறார்கள். காசி தமிழ் சங்கமம் 2.0 எனும் மாபெரும் தீபம். இச்சங்கமத்தில் சங்கமமாக கிடைத்த வாய்ப்பை நான் பாக்கியமாக கருதுகிறேன். பொதுவாக 60 வயதிற்கு மேற்பட்டவர்கள், வாழ்ந்து முடித்தவர்கள், தங்களது கடமைகளை நிறைவேற்றியவர்களை காசிக்கும் ராமேஸ்வரத்திற்கும் செல்வதுண்டு. ஆனால் காசி யாத்திரை என்பது மூத்தோர்க்கு மட்டுமல்ல, அனைத்து வயதினரும் காசிக்கு செல்லலாம், சால கற்றுக்கொண்டு மனம் என்னும் நிலத்தை பண்படுத்திக் கொள்ளலாம் என்று 20 வயது முதல் 70 வயது வரை தேர்ந்தெடுத்து இந்த யாத்திரைக்கு அனுப்பியது பாராட்டுக்குரியது. காசிக்கு சென்று வந்தால் புண்ணியம் என்பது ஐதீகம். புண்ணியம் எப்படி சேரும் என்று யோசிக்கும் பட்சத்தில் இவைதான் என்னை தொட்டு தொட்டு செல்கின்றது. இறைவனை தரிசித்து அவனை பாடி போற்றி வேண்டுதல் செய்து இறைவன் அருள் நமக்கு நிச்சயம், இறைவனின் சிரசின் கீழ் நாம் என உணர்ந்து நிம்மதி பெருமூச்சு விட்டு மனம் எனும் ஊஞ்சல் சுகமாய் ஆட அந்த மகிழ்ச்சியில் புண்ணிய ஸ்தலங்களிலிருந்து திரும்புவது என்பது ஒழுக்க நெறிகளில் ஒன்றாக கருதுகிறேன். இறைவனின் அருள் எப்போது கிடைக்கும் என்பதற்கு என் மனதில் தோன்றிய விடயங்கள் மற்றும் யாம் தரிசித்த ஒவ்வொரு இடத்திலும் புரிந்து கொண்ட விடயங்களை பகிர விரும்புகிறேன். காக்கை குருவிகள் விலங்கினங்களை நேசித்த பாரதி வீட்டில் சமைப்பதற்காக வைத்திருந்த அரிசியை காக்கைக்கும் குருவிகட்கும் அளித்து அதில் பசி ஆறியது என்னவோ விந்தை. அவர் வாழ்ந்த இல்லத்தில் கால் வைத்தபோது பாரதி என்னும் தீயின் எழுச்சிகள் உணர்வுகள் என்னை தீண்டாமல் இல்லை. பெண்மையை போற்றிய மேன்மை பாரதி. பாரதியின் கொள்கைப்படி வாழ்ந்தால் நிச்சயம் உண்டு புண்ணியம் என்பதை உணர்ந்த தருணம். காசி மயானத்தை பாதுகாத்து மனுநெறி தவறாது உண்மையின் மொத்த உருவமாக வாழ்ந்த ஹரிச்சந்திராவின் நினைவலைகள் மோதத்தான் செய்தது. ஹரிச்சந்திராவை போன்று வாழ்தலும் புண்ணியம் பெறச் செய்யும் என்பதை நினைவூட்டும் தலமாக அமைந்தது கங்கை என்னும் புண்ணிய நதியும் மயானமும். திரிவேணி சங்கமம். திரிவேணி சங்கமத்தில் சங்கமமாகும் கங்கை, யமுனை, சரஸ்வதி அன்னைகள் ஒருங்கே சங்கமித்து அன்பெனும் ஊற்றாய் ஒற்றுமை எனும் உணர்வை ஊட்டும் தாயாக விளங்குகிறார்கள். இந்த இயற்கை தாய்களிடமிருந்து கற்றுக்கொள்ள ஏராளம் ஏராளம் என உணரச் செய்த தருணம் என உரைத்தால் அது மிகையாகாது என்று கருதுகிறேன். சாரநாத் கௌதம புத்தர் எனும் அமைதி திருவிளக்கின் வாழ்க்கை வரலாற்றை சித்தரிக்கும் ஓர் அற்புதமான திரையரங்கு. அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறு ஒன்றும் இல்லை என்று போதித்த மாமனிதனின் நினைவலைகள் என்னையும் இங்கு தீண்டத்தான் செய்தது என்னவோ அவ்விடத்தில் எமது கால்கள் பதித்த போது. வன்மங்கள் நீங்கி மனுதர்மம் காக்கச் செய்ய வேண்டும் என்ற உணர்வையும் பின்பற்ற ஒரு கிரியா ஊக்கியாக திகழ்கிறது இவ்விடம். சந்திரசேகர் ஆசாத். ஜாலியன் வாலாபாக் படுகொலையில் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டதை நினைந்து நினைந்து அவர்கள் பால் மனதுருகியவர் சந்திரசேகர் ஆசாத். விடுதலை வேட்கை கொண்டவர். பிரயாக்ராஜில் ஆங்கிலேயர்களின் கைகளில் சிக்கிவிடக்கூடாது என்பதற்காக தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டுக்கொண்டு உயிர் நீத்த தியாகச் செம்மல் இவ்வீரன். அவரது உருவச் சிலையை கண்ணுற்ற போது மயிர்கால் குத்திட்டு நிற்கிறது. விடுதலை, வீரம், மனிதம் என பன்முகம் கொண்ட சந்திரசேகர் ஆசாத் உருவச் சிலையில் வீரமும் மனிதமும் அலை அலையாய் முட்டிச் செல்கிறது. அயோத்தி. ராவணனிடமிருந்து சீதையை மீட்ட அனுமன் எனும் தூதுவன் சொல்லின் செல்வன், உருவினை மாற்றிக்கொள்ளும் வல்லவன் போன்று பெண்மை எனும் மென்மையை மேன்மையை பாதுகாத்தால் புண்ணியம் நிச்சயம் என்பதை அயோத்தி எனும் இப்புண்ணியஸ்தலம் புலப்படுத்தாமல் இல்லை. விருந்தோம்பல். ஒருங்கிணைத்தல், உபசரித்தல், விருந்தோம்பல் எனும் நற்பண்புகள் ஒருங்கே இணைத்து சூறாவளியாய் சுற்றி சுற்றி சுற்றுப்பயணம் செய்து பயணிகளை தங்களது சேவையில் கட்டி போட்ட கட்டுமரங்கள் அவர்கள். சொல்ல வார்த்தைகள் இல்லை. வேறு யாரும் அல்ல, காசி தமிழ் சங்கமத்தின் தன்னார்வலர்கள். அவர்களது உபசரிப்பிலும் அன்பிலும் நனைந்த வண்ணம் நான் அவர்களும் எதுவும் கற்றுத்தராமல் இல்லை. காசி விஸ்வநாதர் கோயில். காசி விஸ்வநாதரின் ஆலயம் செல்லும் வழியானது மிகவும் குறுகலானது. இக்குறுகலான பாதை கற்றுத்தந்தது ஒழுங்கை. ஐம்புலன்களையும் அடக்கி வாழ்ந்தால் இறைவனின் திருவருள் நிச்சயம். இறைவனின் திருவருள் கிடைக்கப்பெற்றால் புண்ணிய பலனும் நிச்சயம் என்பதை பறைசாற்றுகிறது மொத்தத்தில் இந்த காசி பயணம். காக்கை குருவிகளிடத்து அன்பு செலுத்தி, பொய்மை எனும் பேயை விரட்டி, மனு நெறி காத்து, ஒற்றுமை எனும் வலிமையை வளர்த்து, அமைதி பூங்காவாய் திகழ்ந்து, வீரம் விடுதலை மனிதம் எனும் அறம் காத்து, பெண்மை எனும் மேன்மையை போற்றி, விருந்தோம்பல் எனும் இல்லற நெறி வகுத்து புண்ணியம் சேர்க்க வழிவகுத்ததோ காசி தமிழ் சங்கமம் எனும் மாபெரும் தீபம். தீபம் பிரகாசிக்கட்டும் பாரெங்கும். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக நன்றி, வணக்கம்.